வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். தலை அஜித்குமார் செயலால் வெளியில் தலை காட்ட முடியாத நிலையில் தலை ரசிகர்கள். அதாவது விஜயகாந்த் சாரோட இறப்புக்கு கிட்டத்தட்ட எல்லா நடிகர்களும் வந்துட்டாங்க. நேரில் வந்தாங்க கொஞ்சம் பேர். இப்போ நிறைய பேர் அவரோட சமாதியை வந்து பார்த்து மாலையெல்லாம் போட்டு அழுது புலம்பிட்டு போகிறாங்க. எங்கே அவங்க பேர், அதாவது முதல்ல வர முடியாதவங்க கூட ஏதாவது ஒரு காரணம் சொல்லி இப்போ வந்துட்டு போகிறாங்க. அதாவது பரவாயில்ல. முக்கியமான ரெண்டு பேர், எல்லாரும் எதிர்பார்க்கிற ரெண்டு பேர் வரல. அதில் ஒருத்தர் வடிவேலு. அவர் ஏன் வரல அப்படிங்கிறதுக்கு அது நிறைய காரணம் இருக்குது, அவர் வரவும் முடியாது. இன்னொன்று அஜித் சார். அஜித் சாருக்கும் விஜயகாந்த் சாருக்கும் என்னதான் பிரச்சனை? ஒரு பிரச்சனையும் கிடையாது. முதல்ல சொன்னாங்க பிரேமலதா கிட்ட ஃபோனில் பேசினதா. விஜயகாந்த் இறந்த டைமில் அவங்க ஃபோன் பேசுகிற நிலைமையில இருந்தாங்க. அப்படி அவங்களோட ரசிகர்கள், அதாவது விஜய் சார் விஜயகாந்தை வந்து பார்க்கலன்னு முதல்ல இருந்தே நிறைய பேர் கோவத்தில் இருந்தாங்க. கடைசியில் அவர் செருப்படி வாங்கி கூட விஜயகாந்த் சாரை வந்து பார்த்துட்டாரு. இருந்தாலும் அப்படி பண்ணியிருக்கக்கூடாது ரசிகர்கள். இருந்தாலும் அவர் அப்படியாப்பட்ட ஒரு நிலைமையிலையும் வந்து பார்த்துட்டு போனார். அது வந்து அவர் மேலே இருந்த இத்தனை நாள் இருந்த கோவத்தை அவர் தீர்த்துட்டாரு. அப்படியாப்பட்ட ஒரு நிலைமையில் அவர் வந்தார். ஆனால் அஜித் சாருக்கு என்ன சொன்னாங்க? அவர் துபாயில் ஷூட்டிங்கில் இருக்காருனாங்க. அதுக்கப்புறம் சொன்னாங்க சண்டை காட்சி எடுக்கும்போது கால் உடஞ்சி அவர் மருத்துவமனையில் இருக்காருன்னு. இப்போ பார்த்தா ஒரு வீடியோ வைரல் ஆகிட்டு இருக்குது. துபாயில் அவர் புத்தாண்டை டான்ஸ் ஆடி கொண்டாடின வீடியோ வைரல் ஆகி அவர்களோட ரசிகர்களை அதிர்ச்சி ஆக்கிட்டு இப்போ என்னடா சொல்கிறதுன்னு தெரியாமல் அவங்க ரசிகர்கள் முழிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா தளபதி வந்து தலை வந்து பார்த்ததால பார்த்துருந்தா அந்த தளபதி ரசிகர்களுக்கு இவங்க ஒரு பதிலும் சொல்ல வேண்டியதில்லை. இன்றைக்கு தளபதி ரசிகர்கள்லாம் தலை ரசிகர்களை பார்த்து கழுவி கழுவி ஊத்துறாங்க. அதனால என்ன பண்றதுன்னு தெரியாம அவங்களும் எவ்வளவோ முட்டு கொடுத்து பார்க்குறாங்க முடிஞ்ச அளவுக்கு. அதாவது ஃபோனில் பேசினாருனாங்க, இந்த விஜயகாந்த் சார் வந்துட்டாரு, வந்து சமாதிக்குள்ள வந்து இறங்கிட்டாரு, அப்படி இப்படின்னு எவ்வளவோ முட்டு கொடுத்து பார்க்குறாங்க. அதை பார்த்தாவது அஜித் சார் வருவாராண்டு. முதல்ல சொன்னார் துபாயில் இருக்கிறதால வர முடியலன்ட்டு. இன்னைக்கு மெட்ராஸுக்கும் வந்துட்டார். மெட்ராஸில் வந்து இப்போ 2-3 நாள் ஆச்சு. ஆனால் அந்த பக்கம் தலை வச்சு பார்க்கல. அதனால தலை ரசிகர்கள் என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி முழிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. தலை ரசிகர்களுக்கு ஒரு விஷயம் தெரியல, இவர் வடிவேலுக்கே அண்ணன் அப்படிங்கிறது இவங்களுக்கு இன்னும் தெரியல. அதாவது இவர் எந்த செத்த வீட்டுக்கும் இவரும் போக மாட்டார் அஜித், அதாவது வடிவேல் மாதிரி. ஏன்னா எஸ்பி பாலசுப்ரமணியம் சார் அவர் வந்து அப்புறம் எஸ்.எஸ். சக்கரவர்த்தி இவரோட வெற்றியில மிக பங்கு வச்சு இவரை வச்சு எத்தனை ஃபெயிலியர் படம் கொடுத்தாலும் திரும்ப திரும்ப இவரை வச்சு படம் எடுத்து கடன்காரனாகி கடைசியில் கடன்காரனாகவே செத்தவர் எஸ்.எஸ். சக்கரவர்த்தி. அவர் செத்த வீட்டு கூட போகலை. ஏன் நம்ம எஸ்பிபி சார் கூட ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு, அஜித் சார் வந்து சினிமா சான்ஸு கேட்டு திரியும் போது அவங்க வீட்டில் தான் இருப்பாராம். அந்த நேரம் எஸ்பி சரணோட ஃபேண்ட்டு சட்டையில போட்டுட்டு போப்பா, நல்லா கொஞ்சம் நீட்டாக உடுப்படுத்திட்டு போ, இதை போட்டுட்டு போன்றெல்லாம் சொல்லி அனுப்பியிருக்காராம். அப்படி அதாவது அவரும் தெலுங்கு இவரும் தெலுங்குன்றதால அந்த அளவுக்கு மொழிப்பற்றோட இவனை எப்படியா வளர்த்து விடணும்னு நினச்சி வளர்த்து விட்டார். அதுக்கு ஒரு காரணமே எஸ்பி சார் இருந்தார். அப்படியே அப்பட்ட எஸ்பி சார் இறப்புக்கும் இவர் போகலை. இவர் பெரிய வடிவேலுங்கிறது நிறைய ரசிகர்களுக்கு தெரியலை. இனியாவது தெரிஞ்சுக்குங்க, இவர் பெரிய வடிவேல், வடிவேலுக்கே குரு இவர். அப்படியாப்பட்டவருக்கு நீங்கள் தலை தலைண்டு, ஏன்னா ஒரு போட்டா பிடிச்சதுக்கே போனை தூக்கி வீசினவர். எனக்கு ரசிகர் மன்றம் வேணான்றாரு. எந்த ஒரு அவரோட பட ப்ரொமோஷனுக்கே வரமாட்டார். அவர் படத்தை அவரே பார்க்க மாட்டார். நீங்கள் தான் அடிபடிப்பட்டு பார்க்கணும். நான்லாம் ஒரு காலத்தில் அமர்க்களம், முகவரி, கண்டு கொண்டேன் கண்டு என்னப்பெல்லாம் அடிபட்டு மிதிப்பட்டு அமர்க்களம் படத்தெல்லாம் அடிபட்டு பார்த்தேன். முகவரி படத்தெல்லாம் முக்கி முக்கி டிக்கெட் எடுத்து பார்த்தேன். இப்படியெல்லாம் பார்த்தவங்க தான் நாங்களும். ஆனால் இன்னைக்கு தானே தெரியுது, திரையில் இருக்கிற முகம் நெசத்தில் இல்லை, நிஜத்தில் இல்லை அப்படிங்கிறது இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய பேரோட முகம் வந்து வெளியே தெரிய வருது, அதாவது வெளிருது. அப்படி தான் நம்ம தலையும் என்ன பண்ண தலை தலைன்னு சொல்லியிருந்த ரசிகர்களை கடைசியில் வெளியில் தலை காட்ட முடியாமல் ஆக்கிட்டாரு நம்ம தலை. இனியாவது வந்து பார்ப்பாரா? இந்த தலை ரசிகர்களுக்கு ஏதாவது ஒரு ஆறுதலாவது இருக்கும் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா. இதுதான் எங்களோட கடைசி ஆசை. Okay, bye.
<laughs> I am very happy. Start music.